சற்றுமுன் வெளியான தகவல். கலைஞர் மகளிர் உரிமைத் தொகையில் புதிதாக விண்ணப்பித்த பெண்களுக்கு ஒரு மகிழ்ச்சியான தகவல் வந்துவிட்டது. புதிய விண்ணப்பங்களை அரசு பரிசீலிக்க தொடங்கிவிட்டது. அந்த வகையில் பஞ்சாயத்து வாரியாக பெண்கள் புதிதாக கொடுத்த விண்ணப்பங்களில் தகுதியான பெண்களை இறுதி செய்யும் பணி நடந்து வருகிறது. இதில் தேர்வு செய்யப்படும் பெண்களுக்கு டிசம்பர் 15ஆம் தேதி முதல் மாதம் ரூபாய் 1000 ஆனது வழங்கப்படும் என்று சொல்லப்படுகிறது. இதை துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் சட்டப்பேரவையில் தெரிவித்தார். அவற்றின் இந்த அறிவிப்பானது பெண்களுக்கு மிகவும் மகிழ்ச்சி ஏற்படுத்தியுள்ளது. புதிதாக விண்ணப்பித்து தங்களின் விண்ணப்பம் நிராகரிக்கப்பட்டால் என்ன செய்ய வேண்டும் என்ற கேள்வி மகளிர் உரிமைத் தொகை திட்டத்தில் விண்ணப்பம் நிராகரிக்கப்பட்ட பெண்கள் மத்தியில் எழலாம். அந்த வகையில் நவம்பர் இறுதியில் அல்லது டிசம்பர் முதல் வாரத்தில் அதிகாரப்பூர்வமாக அறிவிக்கும் என்று சொல்லப்படுகிறது. இந்த திட்டமானது புதிய பயனாளிகள் அதிகாரப்பூர்வமாக இறுதி செய்யப்பட்ட பிறகு இந்த அறிவிப்பு வெளியாகும் என்று சொல்லப்படுகிறது. முழு வீடியோ லிங்க் கீழே இருக்கு, அதை கிளிக் பண்ணி பாருங்க. மறக்காம லைக் பண்ணிக்கோங்க.